First aeroplane invented by Indian. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். May 22 என்ன நாள்? 1963ல இதே மே 22ஆம் தேதி தான் ஃபர்ஸ்ட் ரோஹிணி கிளைடர், இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ரோஹிணி கிளைடர் வந்து பறக்க விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடியான ஒரு முக்கியமான ஹிஸ்ட்ரி வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சது ரைட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க 1903ல. பட் அதுக்கெல்லாம் முன்னாடி 1895லேயே நம்ம இந்தியன் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு ஃபேக்ட்ஸ், ஹிஸ்ட்ரி ஃபேக்ட்ஸ் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். ஜனவரி 1லேருந்து என்ன நாள்னு சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் ஹிஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப்ல என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம்ல என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிவகர் பாபுஜி தல்படே இவர் தான் பார்த்தீங்கன்னா first inventor of aeroplane in India சொல்லுவாங்க. And Indian is the first inventor of aeroplane அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நம்ம இந்திய மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இந்த ஹிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா 1895ல நம்மளுடைய சிவகர் தான் வந்து ஃபர்ஸ்டா வந்து ஒரு ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சன்ஸ்கிரிட் ஸ்காலர். அவர் இப்போ இருக்க மும்பையில வந்து பிறந்து வளர்ந்ததா சொல்லப்படுகிறது. அவர் பார்த்தீங்கன்னா அவரோட மாஸ்டரோட துணையோட இதை பத்தியான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டு ஏவியேஷன்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு ஏவியேஷன்ல நிறைய படிச்சுட்டு அதுக்கப்புறமா முதல் ஃப்ளைட் கண்டுபிடிச்சிருக்காரு. 1895ல வந்து மும்பை பீச்சில் அந்த டைம்ல இருந்த ராஜாவோட முன்னிலையில் மற்றும் பிற முக்கியஸ்தர்கள் முன்னாடி வெற்றிகரமாக செயல்படுத்தியிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா 1500 மீட்டர்ஸ் வரைக்கும் போயிட்டு கீழே விழுந்திருக்கு. ஸோ இதை கண்டுபிடிச்சிட்டோன்னே அந்த டைமில் நிறைய பேர் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் இருந்த ராஜாவே வந்து நிறையா நான் பண உதவி செய்கிறேன், நீங்கள் வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த டைமில் இருந்த பிரிட்டிஷர்ஸ் வந்து நம்ம இந்தியன்ஸ் கண்டுபிடிச்சதா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து தேவையில்லாத மெர்க்குரி எக்ஸ்ப்ளோசிவ்ஸை பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ரொம்ப வருஷம் அவர் உள்ள இருந்திருக்காரு. அவர் பண்ண ஒரே தப்பு என்னன்னா இதுக்கான பேட்டன்ட் அவர் எடுக்கல, காப்புரிமை எடுக்காததுனால இதுக்கு நடுவில் இவர் உள்ள இருக்க நேரத்தில் வெளியில 8 இயர்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 1903ல ரைட் பிரதர்ஸ் அவங்க இந்த ஃப்ளைட்டை ஓட்டிட்டு 180 மீட்டர்ஸ் தான் ஓட்டியிருக்காங்க. ஆனாலும் வேர்ல்டு ஹிஸ்ட்ரியில் ஃபர்ஸ்ட் ஏரோப்ளேன் ஓட்டினதா ரைட் பிரதர்ஸோட பேர் வந்திருக்கு. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியனோட பேர் வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் மறைக்கப்பட்டது. ரொம்ப துரதிருஷ்டமான இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஹிஸ்ட்ரி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சிவகர் பாபுஜி தல்பேடேவோட ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவர் கண்டுபிடிச்சதுக்கான சான்றுகள், சில இமேஜஸ், அவர் கண்டுபிடிச்ச ஏரோப்ளேனோட இமேஜஸ் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். பயன்படுத்தின ஏர்கிராஃப்டோட பேர் பார்த்தீங்கன்னா மருட் சகா அப்படின்னு பேர் சொல்கிறாங்க.
அந்த மருட்சக்காவோட இமேஜும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதை வந்து வேதிக் விமானா அப்படின்னு சொல்றாங்க. ஆச்சரியமான இன்ஃபர்மேஷன் பாருங்க. 1910ல முதல் ஏரோப்ளேன் வந்து ஒரு இந்தியன் வாங்கியிருக்காரு, ராஜா பூபிந்தர் சிங். அவர் 1910ல யுனைடெட் கிங்டம் கிட்ட இருந்து ஒரு ஏரோப்ளேன் வாங்கியிருக்காரு. ஸோ இது ஒரு இன்ஃபர்மேஷன். தினமும் ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், ஹிஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.